இறை அன்பர்களுக்கு வணக்கம். வெற்றிகரமான இன்பமயமான நாளாக இந்த நாள் அமையட்டும். இன்றைய நாள் 1/5/2025, சித்திரை மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்னைக்கு சதுர்த்தி விரதம். விநாயகரை வழிபடுவது மிகவும் சிறந்ததாக நம் வாழ்வின் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். இன்றைக்கு வணங்கப்பட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. உங்கள் தொழிலாக இருக்கட்டும், குழந்தை பேராக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு 9 வாரங்கள் போய் தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற எந்த விஷயத்தையும் கடவுள் நடத்தி கொடுப்பார். அவ்வளவு சக்தி வாய்ந்த கடவுள் தட்சிணாமூர்த்தி. குருவிற்கான விளக்கை வியாழக்கிழமை நீங்கள் போடலாம். இன்றைய நாள் விசாகம் மற்றும் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போடுவது அப்படிங்கிறது மிக எளிய பரிகாரம் நம்மளோட பிரச்சனைகளுக்கு எல்லாமே. அது திருமணமாக இருக்கட்டும், வியாழ நோக்கம் வரணும்னு சொல்லுவாங்க, குழந்தையாக இருக்கட்டும், தொழில் விருத்தியாக இருக்கட்டும், நம்ம எந்த தொழில் செய்கிறாலும் பரவாயில்ல, ஆனால் அதில் குரு பார்வை மிகவும் முக்கியம். ஸோ ஒரு தொழிலை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க, அது நல்லபடியாக வரணும் அப்படின்னா ஒரு 9 வாரம் அந்த தொழிலை நினைத்து, ஒரு முன்னேற்றத்தை நினைத்து நீங்கள் வந்து ஒரு விளக்கை போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முன்னேற்றம் உங்களோட லைஃப்பில் இருக்கும். இந்த நாள் வெற்றிகரமாகவும் இன்பமாகவும் உங்களுக்கு அமையட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.